நம்ம சேனலை பார்க்க இருக்கோம் நண்பர்களே. தமிழ் சினிமாவில் நடிகர் திலகத்துடைய நடிப்பு அப்படிங்கிறது வந்து தனித்துவமான ஒன்று. ஸோ சிவாஜி சாரை வந்து நிறைய நடிகர்கள் அவங்களுக்கு இன்ஸ்பிரேஷனாக எடுத்தது உண்டு. பல இயக்குநர்கள் கூட சிவாஜி சார் பண்ணக்கூடிய வேலையை பார்த்து அவங்களுக்கு இன்ஸ்பிரேஷனாக பல விஷயங்களை வந்து எடுத்திருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் தமிழ் சினிமாவிலேயே சிவாஜி சார் அளவுக்கு எந்த ஒரு நடிகருமே இன்றைக்கி வரைக்கும் வந்து இல்லை, அந்த அளவுக்கு the best performer. ஆனால் அப்படிப்பட்ட ஒரு நடிகருக்கு ஒரு கட்டத்தில் ஒரு இயக்குனர் நடிப்பு சொல்லி கொடுத்துருக்காரு அப்படின்னு சொன்னால் நீங்கள் வந்து நம்புவீங்களா? சிவாஜி சாருக்கே ஒரு ஷாட்டில் ஒரு இயக்குனர் நடிப்பு சொல்லி கொடுத்துருக்காரு. அந்த ஒரு விஷயம் பெரிய விஷயமா இல்லை அப்படின்னா அதுக்கடுத்து நடந்த சம்பவங்கள் தான் மிகப்பெரிய ஹைலைட்டு. ஸோ இந்த ஒரு வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். அதுக்கடுத்து நடந்த இன்ட்ரெஸ்டிங்கான சம்பவத்தை நீங்கள் வந்து தெரிஞ்சுக்கலாம். சரி வாங்க பார்க்கலாம். இயக்குனர் கோபாலகிருஷ்ணன் டைரக்ஷனில் சிவாஜி சார் நடித்த திரைப்படம் தான் பேசும் தெய்வம். இந்த படத்துடைய படப்பிடிப்பு நடந்துட்டு இருந்தது. ஒரு காட்சியில் சிவாஜி சார் நடித்ததை பார்த்து இயக்குனருக்கு திருப்தி இல்லையா, அதனால ஒன்மோர் போகலாம் அப்படின்னு சொல்லி வந்து சொல்லியிருக்காரு. சரி ஓகே அப்படின்னு சொல்லி ஒன்மோர் வந்து போகிறாங்க. அதுக்கப்புறமும் சிவாஜி சார் நடிக்கிறாரு. திரும்ப வந்து அவருக்கு வந்து பிடிக்கலையா, திரும்ப வந்து ஒரு ஒன்மோர் போயிருக்கு. இப்படி கிட்டத்தட்ட 6 முறை ஒரே டேக்கு பார்த்தீங்க அப்படின்னா ஒன்மோர் வந்து போயிருக்கு. இருந்தாலும் கோபாலகிருஷ்ணனுக்கு திருப்தி இல்லை. அதுக்கப்புறம் கோபாலகிருஷ்ணன் பக்கத்தில் போய் சிவாஜி சார் கேட்டிருக்காரு, இந்த காட்சியில் எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் நான் வந்து நடிச்சிட்டேன், உனக்கு எப்படி வேணுங்கிறது எனக்கு வந்து தெரியல, நீ வேணா ஒன்று பண்ணு, உனக்கு எப்படி வேணுங்கிறத வந்து நீ நடிச்சு காட்டு, நான் வேணா அதை மாதிரி நடிச்சு பார்க்குறேன் அப்படின்னு சொல்லி வந்து சொல்லியிருக்காரு. சரி ஓகே அப்படின்னு சொல்லி அந்த டைமில் அந்த ஷூட்டிங் ஸ்பாட்டில் சிவாஜி சாருக்கே அந்த ஒரு இயக்குனர் வந்து அந்த ஒரு ஷாட்டை நடிச்சு காட்டியிருக்காரு. நடிச்சு காட்டின உடனே சிவாஜி சார் பார்த்துட்டாரு. பார்த்து முடிச்சதுக்கப்புறமா சார் நான் போயிட்டு வரேன் அப்படின்னு சொல்லி காரில் ஏறி போயிட்டாராம். படப்பிடிப்பில் இருந்த எல்லாத்துக்குமே பெரிய அதிர்ச்சி. அதுக்கப்புறம் கோபாலகிருஷ்ணனுடைய தம்பி ஓடி வந்திருக்காரு. ஓடி வந்து கோபாலகிருஷ்ணன்ட்ட, நீ இப்படி பண்ணலாமா, சிவாஜி சாருக்கு நீ வந்து ஆக்டிங் சொல்லி கொடுக்குறியா, நீ இப்படி பண்ணிட்ட பாரு, அவரோட கால் ஷீட் எவ்வளோ கஷ்டப்பட்டு நாங்கள் வாங்கிட்டு வந்திருக்கோம், நீ வேற இப்படி பண்ணிட்ட, அவர் போயிட்டாருன்னா அடுத்த படத்துக்கு நடிக்க போயிடுவார், அவர் அடுத்த படத்துக்கு நடிக்க போயிட்டார் அப்படின்னா அதுக்கப்புறம் 3 மாதம் கழிச்சு தான் திரும்ப நம்ம படத்துக்கு வந்து ஷூட்டிங்க்கு கால் ஷீட் வாங்கி ஆகணும், ஏன் இப்படி பண்ணுற அப்படின்னு சொல்லி கோபாலகிருஷ்ணனை அவருடைய தம்பி திட்டியிருக்காரு. அன்னைக்கு நைட்டு கோபாலகிருஷ்ணனுக்கு தூக்கமே வரலையா. ஏன் அப்படின்னா சிவாஜி சார் நடித்தது எனக்கு திருப்தி இல்லை அப்படிங்கிறனால தான் நடிக்க சொன்னேன், திரும்ப நடித்தது எனக்கு திருப்தி இல்லை, அதனால் நடிச்சு காட்ட சொன்னார், ஸோ அதனால தான் அவருக்கு நடிச்சு காட்டினேன், இதில் என்ன தப்பு இருக்குது, இதனால் நான் என்ன பண்ண முடியும், இப்படி சொல்கிறாங்களே அப்படின்னு சொல்லி அவருக்கு தூக்கமே வந்து இல்லையா, ஏதோ தப்பு பண்ணிட்டோம் போல அப்படின்னு சொல்லி வந்து நைட்டு ஃபுல்லாக நடிச்சிட்டு இருந்திருக்காரு. சரியா 11 மணிக்கு ஃபோன் கால் அவருக்கு வந்து வருது. ஸோ அந்த ஃபோன் காலில் சிவாஜி சார் காலையில் 11 மணிக்கு வேறு படத்துக்கு ஷூட்டிங்க்கு வந்து போகிறாரு, அதனால் சீக்கிரமாக காலையில் 7 மணிக்கு உங்கள் படத்தில் நடிக்கிறதுக்கு வந்து வராரு அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதுக்கான ஏற்பாடுகளை நீங்கள் வந்து உடனே பண்ணி வைங்க அப்படின்னு சொல்லி வந்து சொல்லிடுறாங்க. அதுக்கப்புறம் மறுநாள் காலையில் 7 மணிக்கு சிவாஜி சார் மேக்கப்போட வராரு. வந்ததுக்கப்புறமா நடிக்கிறாரு. நடித்த உடனேயே கோபாலகிருஷ்ணனுக்கு பிடிச்சிருச்சு. பிடிச்ச உடனேயே சிவாஜி சார் போய் கட்டி அணைக்கிறாரு. கட்டி அணைச்சிட்டு நான் இந்த ஒரு நடிப்பை தான் எதிர்பார்த்தேன் அப்படின்னு சொல்லி வந்து சொல்லியிருக்காரு. இதை கேட்ட சிவாஜி சார் சொல்லியிருக்காரு பாருங்க, நேற்று வந்து நான் உங்கள்கிட்ட வந்து கோவப்பட்டு இந்த ஷூட்டிங் ஸ்பாட்டை விட்டு போயிட்டேன்னு சொல்லி எல்லாருமே வந்து நினச்சிருப்பீங்க. நான் அப்படி வந்து போகலை, எனக்கு எந்த கோபமும் கிடையாது. இவ்வளோ படங்களை நடித்த எனக்கு இவர் எதிர்பார்த்த மாதிரி ஏன் நடிக்க முடியலை அப்படின்னு சொல்லி ஒரே குழப்பம். அதனால் நீ நடித்து காட்டின மாதிரியே கண்ணாடிக்கு முன்னே போய் 20 டைம் நடித்து பார்த்தேன். நடித்து பார்த்து எனக்கு முழு திருப்தி ஏற்பட்டதுக்கப்புறமா தான் ஷூட்டிங்கை நாளைக்கு வந்து வைக்க சொன்னேன். அதனால் யாரும் பயப்படாதீங்க அப்படின்னு சொல்லி வந்து சிவாஜி சார் சொல்லியிருக்காரு. சிவாஜி சார் சொன்ன உடனேயே கோபாலகிருஷ்ணன் ஆச்சரியப்பட்டாராம். இப்போ இந்த சம்பவத்தை வச்சு நான் சொல்கிற கருத்து என்ன அப்படின்னா, சிவாஜி சார் ஒரு மிகப்பெரிய நடிகராக இருந்தாலும் கூட ஒரு இயக்குனர் எந்த அளவுக்கு ஆசைப்படுறாரோ அதுக்கு ஏற்ற மாதிரி தன்னால் நடிக்கணும் அப்படின்னு சொல்லி தன்னோட நடிப்பை அதுக்கடுத்து மெருகேற்றுறாரு பார்த்தீங்களா? அதுதான் நடிகர் திலகத்துடைய அந்த ஒரு விஷயம். மற்ற நடிகர்கள் எப்படி இருப்பாங்கிறது தெரியாது. பட் சிவாஜி சார் எவ்வளோ பெரிய டாப்பான இடத்துல இருந்தாலும் அந்த ஒரு விஷயத்தில் மட்டும், அதாவது நடிப்பை மெருகேற்ற விஷயத்தில் மட்டும் எப்போதுமே கான்சன்ட்ரேஷனாக வந்து இருக்கார். சரி, ஓகே, இப்படிப்பட்ட நடிகர் திலகத்தை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத வந்து கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லாமல் இந்த ஒரு வீடியோவை நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் சந்திக்கின்றேன். நன்றி.